Mahanadi சீரியலில் இப்போது காவேரி முடிவு பண்ணுறாங்க, எப்படியாவது போயிட்டு விஜய் கிட்ட நம்ம பேசிடணும் அப்படின்னு சொல்லி மாமி வீட்டுக்கு வராங்க. ஸோ வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் பேசிட்டுருங்க நான் போகிறேன் அப்படின்ட்டு மாமியும் மாமாவும் அங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து விஜய் கிட்ட காவேரி கேட்குறாங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே, சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து காவேரி, வெண்ணிலா வந்து நீ கரெக்டாக கால் பண்ணும்போது தான் வெண்ணிலா வந்து வந்துட்டா, அதனால தான் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நான் கேட்டுட்டேன். வெண்ணிலா என்னென்ன பேசுனாங்களோ எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் காவேரி, அவளுக்கு வந்து எல்லா ஞாபகமும் வந்துருச்சு. சரி ஞாபகம்லாம் வந்துருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு அனுப்பாமல் இருக்கீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு இடத்துல அவளை நான் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லி சொன்னீங்க, அந்த விஷயத்தில் மட்டும் ஏன் உங்களால் முடிவே எடுக்க முடியல அப்படின்னு காவேரி தெளிவாக கேட்குறாங்க. அப்போ விஜய் வந்து சொல்கிறாரு, ஆமாம் அப்படி தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவள் சொல்லி முடிச்சுட்டு நான் பேசுறதுக்குள்ளே அவள் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அப்படிங்கிறப்ப நான் ஏதாவது நம்மளை பற்றின உண்மையை சொன்னேன் அப்படின்னா அவளுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, அதனால தான் காவேரி நான் சொல்லலை அப்படின்னோடனே, நீங்களா ஏதாவது யோசிச்சுட்டு சொல்லாமல் இருப்பீங்களா, இது நல்லாவே இல்லை விஜய், நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, என்னெல்லாம் பேசுகிறா ஃபோனில் வந்து வெண்ணிலா, நான் வந்து லைனில் இருக்கும்போது எவ்வளோ வேதனையாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வெண்ணிலா புழுங்குறாங்க. நான் மாசமாக இருக்கேன்னு உன்ட்டு ஆசையாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இந்த மாதிரிலாம் நடக்குது, எப்படி விஜய் நான் இந்த இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வெண்ணிலா தான் முக்கியம் நீங்கள் இருக்கிறப்ப நான் எப்படி இந்த விஷயத்த சொல்வேன் அப்படின்னு ஒரு பக்கம் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க விஜய், ஒன்று வெண்ணிலா இல்லைன்னா நான், இங்கே பாருங்க, ஒன்று வெண்ணிலாவை கொண்டு போய் யார் வீட்லேயாவது விட்டுட்டு வாங்க, அவங்களுக்கு சரியாயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன வந்து பார்க்காதீங்க, காவேரி காவேரின்னு பின்னாடி வராதிங்க, எனக்கு இது சுத்தமாகவே பிடிக்கல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெண்ணிலா வந்து இப்போ முழுசாக குணமாயிட்டாங்க, அவங்களுக்கு எல்லா ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி எந்த ஒரு பொண்டாட்டி ஏற்றுப்பா இந்த மாதிரி தன்னோட புருஷனுக்கு இன்னொரு பொண்ணு வந்து கட்டி பிடிக்கிறதும் I love you சொல்கிறதும் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. என்னோட மனவேதனை உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அவங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியுது விஜய் அப்படின்னு, ப்ளீஸ் காவேரி திரும்ப திரும்ப சொல்லி என்னை காயப்படுத்தாத அப்படின்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு நல்லாவே தெரியுதுங்க, உங்களுக்கு வெண்ணிலா தான் முக்கியம், ஒன்று வெண்ணிலா முக்கியம்னா வெண்ணிலா கூடவே அப்படியே போயிருங்க, திருப்பி வர வேண்டாம். வெண்ணிலா வெண்ணிலா உங்களுக்கு எப்படி தெரியுமா, வெண்ணிலாவும் வேணும் நானும் வேணும், வெண்ணிலா அந்த பக்கம் வச்சுக்கணும், இந்த பக்கம் காவேரி காவேரி ஏன் கூட வந்து பின்னாடி இருக்கணும், அந்த கதையை எனக்கு நடக்கவே நடக்காது. நான் ஃபைனலாக சொல்லிட்டேன், வெண்ணிலாவா நாவா, வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாவா என்கிட்ட வாங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து போயிடுறாங்க. இப்போ விஜய் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டே இருக்காரு. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.